அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை தன்னால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தபா தாபீன்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், முஸ்லிமான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும், நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மறுமையில் வெற்றி பெற இம்மையில் நீதி செலுத்துவோம். இந்த அகில உலகை படைத்த இறைவன் மனித படைப்புகளை பிற உயிரினங்களை விட மேன்மையாக வேறுபட்ட குணாதிசயங்களை கொண்டவர்களாகத்தான் படைத்திருக்கின்றான். நீதி செலுத்துவதற்கும் சமத்துவம் பேணப்படுவதற்கும் எவ்வாறு வாழ்வியல் வழிகாட்டியாக கற்றுத் தந்திருக்கின்றானோ அதன் அடிப்படையில் மனித சமுதாயம் தங்களின் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக அனைவருக்கும் சமநீதி செலுத்தப்படும். இஸ்லாம் பிற மத கொள்கை கோட்பாடுகளை காட்டிலும் மிகப்பெரிய வித்தியாசத்தோடு தனித்து விளங்க காரணம், சக மனிதர்களுக்கு நீதி செலுத்துவது குறித்தும் நீதிக்கு சாட்சியாக இருப்பது குறித்தும் இஸ்லாம் ஏராளமான இடங்களில் அழுத்தம் திருத்தமாகவும் ஆழமாகவும் உள்ளங்களில் பதிய வைக்கின்றது. அநீதிக்கு சாட்சியாக இருப்பவர்களையும் அநியாயத்திற்கு துணை போகின்றவர்களையும் இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. சக மனிதர்களுக்கு நாம் இழைக்கின்ற அநீதி மறுமை நாளில் பூதாகரமாக கிளம்பி நம்மை வறுத்தெடுக்கும் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனெனில் அநீதியானது மறுமை நாளில் பல இருள்களாக காட்சி தரும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமில் 5034வது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். மறுமையில் பேரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த அநீதி, அநீதி இழைத்தவர்கள் மறுமையில் அதிகப்படியான இழப்பை சந்திப்பார்கள் என்றும், செய்த நன்மைகள் அனைத்தும் அழிந்து நாசமாகிவிடும் என்றும் பயங்கரமான எச்சரிக்கையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தன் சகோதரனுக்கு அவனது மானத்திலோ வேறு விதமாக பணம் சொத்து போன்ற விஷயத்திலோ இழைத்த அநீதி ஏதும் பரிகாரம் காணப்படாமல் இருக்குமானால் அவர் அவனிடம் இருந்து அதற்கு இன்றே மன்னிப்பு பெற்றுக் கொள்ளட்டும். ஏனெனில் தீனாரோ திருகமோ, அதாவது பொற்காசுகளோ வெள்ளிக்காசுகளோ பயன் தரக்கூடிய வாய்ப்பே இல்லாத நிலை ஏற்படக்கூடிய மறுமை நாள் வருவதற்கு முன்பாகவே மன்னிப்பு பெற்றுக் கொள்ளட்டும். ஏனென்றால் மறுமை நாளில் அவரிடம் நற்செயல் ஏதும் இருக்குமானால் அவனது அநீதியின் அளவுக்கு அவரிடமிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டு தன்னால் அநீதிக்குள்ளானவரின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுவிடும். அப்படி அநீதி இழைத்தவரிடம் நற்செயல்கள் எதுவுமே இல்லை என்றால் அவரது தோழரின், அதாவது அநீதிக்குள்ளானவரின் தீய செயல்களை எடுத்து அவர் கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டு அநீதி இழைத்தவரின் மீது அந்த தீமைகள் சுமத்தப்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரில 2449வது ஹதீஸாக நாம பார்க்கலாம். நாளை மறுமையில அநீதி இழைத்தவர்கள் படும் அவல நிலையை இந்த செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. அநீதி இழைத்தவர்கள் இந்த உலகத்திலேயே தன்னால் பாதிக்கப்பட்டவர்களிடத்தில் கணக்கு தீர்த்து கொள்ளவில்லை என்றால் நாளை மறுமையில அவர்கள் செய்த நன்மையை வாங்கி கொண்டு பாதிக்கப்பட்டவர்கள் கணக்கு தீர்த்து கொள்வார்கள். அநியாயக்காரனின் நன்மைகள் முடிந்துவிட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் தன்னுடைய தீமைகளை அவர்களின் தலையில் சுமத்தி தங்களுடைய கணக்கை தீர்த்து கொள்வார்கள். இன்றைய காலகட்டத்தில் சர்வ சாதாரணமாக சக முஸ்லிம்களுக்கு துரோகத்தையும் நம்ப வச்சு ஏமாற்றுவதையும் பெரும் கூட்டத்திற்கு அநீதி இழைப்பதையும் நாம் பார்க்கின்றோம்.
அநீதியின் அளவுக்கு நன்மைகள் பறிக்கப்படக்கூடிய அந்த நாளில் கை சேதப்பட்டு நிற்பதை நாம் அஞ்சி பிறருக்கு அநீதி இழைப்பதிலிருந்து தவிர்த்து வாழ நாமெல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்றான், நீர் தீர்ப்பளித்தால் அவர்களுக்கிடையே நீதியாக தீர்ப்பளிப்பீராக, நீதி செலுத்துவோரையே அல்லாஹ் நேசிக்கிறான் என்று 5வது அத்தியாயத்தில் 42வது வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இறைவன் நீதி மிக்கவன். ஆனால் நாம் இறைவனிடம் நீதியாக உள்ளோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராக ஆகிவிடுங்கள். உங்களுக்கோ பெற்றோருக்கோ உறவினர்களுக்கோ பாதகமாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காகவே சாட்சி கூறுங்கள். யாருக்காக சாட்சி சொல்கிறீர்களோ அவர் பெரிய செல்வந்தராக இருந்தாலோ அல்லது ஏழையாக இருந்தாலோ அவ்விருவருக்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளன். எனவே நீதி செலுத்துவதில் சுய விருப்பத்தை பின்பற்றாதீர்கள். நீங்கள் மாற்றி கூறினாலோ அல்லது சாட்சி கூற மறுத்தாலோ நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிபவனாக இருக்கிறான் என்று 4வது அத்தியாயத்தில் 135வது வசனத்திலும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். மேலும் நம்பி தரப்பட்ட பொருட்களை அதற்குரியோரிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்றும், மக்களுக்கிடையே தீர்ப்பளித்தால் நீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வின் இந்த அறிவுரையே உங்களுக்கு மிகச் சிறந்தது. அல்லாஹ் செவி உருபவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்று 4வது அத்தியாயம் 58வது வசனமும் சொல்கிறது. பிறர்க்கு அநியாயம் செய்வது ஹராமான காரியமாகும். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நீதிக்கு சாட்சியாளர்களாக ஆகிவிடுங்கள். ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள வெறுப்பு நீங்கள் நீதி செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். நீதி செலுத்துங்கள், அதுவே இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானது. அல்லாஹுவை அஞ்சுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கு அறிந்தவன் என்று 5வது அத்தியாயம் 8வது வசனம் சொல்கிறது. உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த நபர்களுக்குமே இந்த வசனமானது மிக அற்புதமான ஒரு பாடத்தை நடத்துகிறது. அதாவது ஒரு சமுதாயத்தின் மீதுள்ள பகை காரணமாக, குரோதம் காரணமாக நீதி செலுத்த விடாமல் அநியாயமாக நடக்க உங்களை உங்கள் உள்ளம் தூண்டிவிட வேண்டாம் என்று கூறி நீதிக்குத்தான் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று இறைவன் தெல்ல தெளிவாக பறைசாற்றுகின்றான்.
நீதியாளர்களுக்கெல்லாம் சிறந்த முன்மாதிரி யார் தெரியுமா? இன்றைய கால சூழ்நிலையில் நீதியாளர்கள் என்ற தகுதியிலும் அந்தஸ்திலும் இருப்பவர்கள் சகட்டு மேனிக்கு தங்களின் மனம்போன போக்கில் நீதி வழங்கி விடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் நீதி செலுத்துபவர்களில் மிகச் சிறந்த முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். என்னுடைய தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தம் புதல்வரும் என் சகோதரருமான உபைத்துல்லா என்பவருக்கு கடிதம் எழுதினார்கள். அவர் ஈரான் ஆப்கான் எல்லையில் இருந்த ஜிசிஸ்தான் பகுதியில் நீதிபதியாக இருந்தார். அப்போது அவரிடம், நீ கோபமாக இருக்கும்போது இருவரிடையே தீர்ப்பளிக்க வேண்டாம். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதிபதி எவரும் கோபமாக இருக்கும்போது இருவருக்கிடையே தீர்ப்பளிக்க வேண்டாம் என்று சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று அந்த கடிதத்தில் எழுதினார்கள். இதை அப்துல் ரஹ்மான் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது புகாரில 7158வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். எனவே கோபமாக இருக்கக்கூடிய நிலையில இரண்டு நபர்களுக்கு இடையே தீர்ப்பளிக்க வேண்டாம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு ஆழமாக பதிய வைக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு சொத்தை அபகரிப்பதற்காக யார் திட்டமிட்டு பொய் சத்தியம் செய்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் கோபம் கொண்ட நிலையில் தவிர வேறு விதமாக அவனை சந்திக்கவே மாட்டார் என்று சொன்னார்கள். ஒருவர் பிறருடைய சொத்தை அபகரிப்பதற்காக திட்டமிட்டு பொய்ச்சத்தியம் செய்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் கோபம் கொண்ட நிலையில் தவிர வேறு விதமாக அவனை அவர் சந்திக்க மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரில 7183வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நீதியை பற்றி கூறிய அனைத்து உபதேசங்களையும் நாம் நம்மளுடைய அன்றாட வாழ்வில் கடைபிடிப்போமாக. அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் கேட்கின்ற உங்களுக்கும் சொல்கின்ற எனக்கும் தந்தருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.